வாருங்கள் எல்லோரும் எங்கள் அன்னை திரிபுரசுந்தரியின் வரலாறை அறிவோம். எங்கள் அன்னை திரிபுரசுந்தரி எவ்வாறு தோன்றினாள் தெரியுமா? எங்களது முன்னோர்களின் கூட்டு பிரார்த்தனையின் பலனாக பிறந்த தெய்வம் எங்கள் சக்தி, தெய்வ சக்தி அன்னை திரிபுரசுந்தரி ஆவாள். ஒரு காலத்தில் ராமவர்ம மார்த்தாண்டரின் பெயரை தாங்கியுள்ள ராமநாதபுரம் ஆகிய இன்றைய கொட்டாரத்தில் எங்களது முன்னோர்கள் வசித்து வந்தார்கள். இங்குள்ள எங்கள் முன்னோர்கள் அவரது காலத்தில் பஞ்சம், பட்டினி மற்றும் கொடிய வியாதிகளால் பாதிக்கப்பட்டனர். மாறிவரும் காலமும் தீராத சங்கடங்களும் ஒரு சோதனையின் நிழலில் அவர்களை மூழ்கி அடித்திருந்தது. நிலமும் விளையவில்லை, மனமும் அமைதியில்லை, குழந்தைகளின் கண்களில் களிப்பும் இல்லை. பிறரை நாடி பார்த்த மக்கள் இப்போ ஒரு உண்மையான சக்தி நமக்கு தேவை என்று தீர்மானித்தார்கள். அவர்கள் ஒன்றாக கூடி மனதை ஒருமுறைப்படுத்தி ஒரு தீர்வை கேட்டார்கள். அதுதான் நமக்கு ஒரு தெய்வ சக்தி வேண்டும் என்றும், அதற்கு தெய்வ பிரசனம் பார்க்க வேண்டும் என்றும், அதற்கு ஒரு வழி நல்லதொரு நம்பூதிரியை நாட வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அவ்வாறு எண்ணி இருக்கையில் ஊரில் உள்ள ஒரு முதியவர் கூறுவார், மணலிக்கரை மடத்தில் உள்ள நீலகண்ட தந்திரியை அழைக்க வேண்டும் என்றும், அவர் இங்கு வந்தால் நமது எல்லா கஷ்டங்களும் தீரும் என்றும், அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம் என்றும் தனது கருத்தை எடுத்துரைத்தார். இதை கேட்ட மனிதர்கள் இதுவே சரியான முடிவு என்று ஒன்று கூடி ஒரு முடிவை எடுத்தனர். இந்த முடிவே அவர்களின் மரபுகளை மாற்றிய ஒரு திருப்பு புள்ளியாகும். எங்களது முன்னோர்கள் குழுவாக மேளதாள ஒலியுடன் கோலமிட்ட பாதையில் தெய்வீக விழிப்புடன் மணலிக்கரை மடத்திற்கோ பயணமானார்கள். ஆனால் மணலிக்கரை மடத்திலோ நீலகண்ட தந்திரியானவர் ஒரு நிழலுக்குள் இருந்த சித்தமாக இருந்து அமைதியாக தெய்வத்தை வழிபட்டிருந்தார். அவர்கள் இருக்கும் இவர்கள் வருவதை பார்த்து, இவர்கள் வருவதாக ஏற்கனவே அவருக்கு தெரிந்தது மாதிரி அவர்களை பார்த்து அமைதியாக அமர்ந்திருந்தார். இதை கண்ட முன்னோர்கள் நீலகண்ட தந்திரி அவர்களை வணங்கி அவர்களின் கஷ்டங்களை எடுத்துரைத்தார். அவர்களின் வேண்டுகோளுக்கு அமைதியாக கேட்ட நீலகண்ட தந்திரியானவர் தனது முகத்தில் சிறு புன்னகையுடன் எழுந்து, இதையெல்லாம் ஒரு தெய்வ சக்தியால் தான் தீர்க்க முடியும் என்றும், அந்த தெய்வ சக்தி ஒரு தேவியாலாக தீர்க்க முடியும் என்றும் கூறி தான் அவர்களும் வருவதாகவும் வாக்குறுதி அளித்தார். இந்த வாக்குறுதியை கேட்ட மக்கள் ஆனந்த புரிவுடன் தங்களுடன் தான் வருவதாக கூறியதை கேட்டு மன மகிழ்ச்சியுடன் அவருடன் பயணமானார்கள் ராமநாதபுரத்தை நோக்கி. அவர் ராமநாதபுரத்துக்கு வந்து யாக குண்டத்தை எழுப்பினார். அந்த யாக குண்டத்தில் வருவதற்காக 21 பரிவார தெய்வங்களையும் உருவம் பெற செய்தார். பின்னர் அந்த யாக குண்டத்தில் இருந்து ஒரு அக்னியில் பிறந்தாள் எங்கள் அன்னை திரிபுர சுந்தரியானவள். அந்த அக்னியிலிருந்து வெளிப்பட்ட ஒரு வல்லமையான ஒளி அவளே எங்கள் அன்னை ஆதிபராசக்தி திரிபுரசுந்தரி ஆவாள். அந்த நாளிலிருந்து எங்களது முன்னோர்களின் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்தது. அதனின் பலனாக அவர்கள் ஒரு சிறிய சன்னதியை அன்னைக்கும் அவரின் 21 பரிவார தெய்வங்களுக்கும் வழிபட வேண்டு அமைத்தனர். அது மட்டும் இல்லாது இது கஷ்டங்களுக்கு தீர காரணமாக இருந்த நீலகண்ட தந்திரியையும் தாம் வைத்து வணங்க வேண்டும் என்று அவருக்கும் ஒரு சிறு சிலை வைத்து அவருக்கும் பூஜை செய்து வந்தனர்.
இங்கோ வருடத்தில் ஒரே ஒரு நாளாகிய பங்குனி உத்தரமான அன்று அன்னைக்கோ சிறப்பு வழிபாடானது நடத்தப்பட்டது. இந்த திருவிழாவின் போது முதல் பூஜையை தனக்கு எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து தந்த குருவாகி நின்ற நீலகண்ட தந்திரி அவர்களுக்கே முதல் பூஜை கொடுக்கப்பட்டது. பின்னர் அவருக்கு முதல் பூஜை கொடுக்க பின்னரே அன்னைக்கும் அவர்களின் பரிவார தெய்வங்களுக்கும் பூஜையானது நடைபெற்றது. இது தொன்று தொட்டு காலங்காலமாக இன்றும் நடைமுறையில் உள்ளது.